கோவையில் பண்டிகை கால சிறப்பு பழைய கார் விற்பனை துவக்கம் 25ஆம் தேதி வரை நடக்கிறது. கோவை மேட்டுப்பாளையம் சாலை ஸ்ரீ லட்சுமி நாராயணா மண்டபத்தில் பயன்படுத்தப்பட்ட கார்களின் பண்டிகை கால விற்பனை திருவிழா யூஸ்டு கார்ஸ் மேளாவானது ஸ்ரீ சாமி கார்ஸ் சார்பாக இரண்டாம் ஆண்டாக யூஸ்டு கார்ஸ் மேளா நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு அழைப்பாளராக லட்சுமி நாராயணன் திருமண மண்டபத்தின் உரிமையாளர் லலிதா ராமலிங்கம் கலந்து கொண்டார். மேலும் ஸ்ரீ சாமி கார்ஸ் நிர்வாக இயக்குநர் ஆர். சந்தோஷ்குமார் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதில் சிசிடிஏ ஜெனரல் செக்ரட்டரி கண்ணன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். துவக்க விழா நிகழ்ச்சியில் ஸ்ரீ சாமி கார்ஸ் நிர்வாக இயக்குநர் ஆர். சந்தோஷ்குமார் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளராக லட்சுமி நாராயணன் திருமண மண்டபத்தின் உரிமையாளர் லலிதா ராமலிங்கம் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் சிசிடிஏ செயலாளர் கண்ணன், ஸ்ரீ சாமி கார்ஸ் மேலாளர் சோமசுந்தரம் மற்றும் ஸ்ரீ சாமி கார்ஸ் ஊழியர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். விற்பனை மேளா குறித்து ஸ்ரீ சாமி கார்ஸ் நிர்வாக இயக்குநர் ஆர். சந்தோஷ்குமார் கூறுகையில், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த கார் விற்பனை மேளாவில் வாடிக்கையாளர்கள் அளித்த ஆதரவின் தொடர்ச்சியாகவும் பல நடுத்தர குடும்பத்தினரின் கார் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் இந்த பண்டிகை காலத்தினை பயனுள்ளதாக மாற்றும் வகையில் இந்த கார் மேளா நடத்துகிறோம். இந்த மேளாவில் பிரம்மாண்டமான கார்களை பொதுமக்கள் நேரில் பார்த்து வாங்கிச் செல்லலாம். அனைத்து கார்களும் ஷோரூம் தரத்தில் காட்சிப்படுத்தியுள்ளோம். இந்த கார் மேளா தினசரி காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறுகிறது. இந்த விற்பனை திருவிழாவில் அனைத்து வகையான பயன்படுத்தப்பட்ட கார்கள் அணிவகுத்துள்ளன. இதில் இடம்பெறும் கார்கள் மற்றும் அவற்றின் ஆவணங்கள் முழுவதும் சரிபார்க்கப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டவை. வாடிக்கையாளர்கள் தங்களது கார்களை ஒரு மணி நேரத்தில் விற்பனை செய்ய சிறப்பு விற்பனை கவுண்டர்களும் பேங்க் லோன் வசதியும் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த மேளாவில் மிக குறைந்த முன்பணத்தில் மிக குறைந்த வட்டியில் 90% வரை உடனடி கடன் வசதி பெற்று குறிப்பிட்ட வாகனங்களை எடுத்துச் செல்லலாம். கார் தேவைகள் உள்ள வாடிக்கையாளர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி குறைந்த கட்டணத்தில் தரமான கார்களை இந்த மேளாவில் வாங்கிச் செல்லலாம் என்று கூறினார்.